விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கல்வி தகைமை முன்வையுங்கள். நீங்கள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் கூட சித்தி அடையாத ஒருவர் என்று சமூகத்தில் சொல்லப்படுகிறது என்று நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினத்தில் தான் தன்னுடைய கல்வி தகைமைகளை முன்வைக்கிறேன் என்று சஜித் பிரேமதாச கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சஜித் பிரேமதாச தன்னுடைய கல்வி தகைமையை பாராளுமன்றத்திலே முன்வைத்தார். அவர் ஆற்றிய உரையை முழுமையாக உங்களுக்கு மொழியாக்கம் செய்து தருகிறேன். கேளுங்கள், முழுமையாக கேளுங்கள். மிக ஆதாரபூர்வமான மற்றும் அனைவரும் அமைதி உறச் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு உரையாக இருந்தது. வரலாற்றில் முதல் தடவையாக தன்னுடைய கல்வி தகைமையை அவர் கூறியிருக்கிறார். நான் இதுவரை எந்த ஒரு கால பகுதியிலும் இதனை கூறுவதற்கு விரும்பவில்லை. ஆனால் இவையெல்லாம் ஒரு விடயமா என்று சிந்திக்கும் அளவுக்கு பேச ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் நான் இதனை கூற ஆரம்பிக்கிறேன் என்று கூறி தான் ஒரு பட்டதாரி என்பதையும் நிரூபித்திருக்கிறார். தான் ஒரு மாஸ்டர்ஸ் முன்கொண்டு சென்றவர் என்பதை நிரூபித்திருக்கிறார். மட்டுமல்லாமல் தான் ஒரு கிரிக்கெட் அணியினுடைய தலைவராக அந்த காலத்தில் இருந்தேன் என்பதனையும் நிரூபித்திருக்கிறார். அவை அனைத்தையும் முழுமையாக பார்க்கலாம். ஆகவே முழுமையான காணொலியை பாருங்கள். நீங்கள் தெரிந்திராத பல விடயங்களை இன்று சஜித் பிரேமதாச பற்றி தெரிந்து கொள்வீர்கள். அவருடைய உரையை இப்போது முழுமையாக தமிழாக்கத்தில் வழங்குகிறேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதிமேதகு ஜனாதிபதியும் இன்றைய தினம் சபாநாயகராக நீங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இருக்கிறார். இதனால் என்னுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு சிறந்த ஒரு தருணம் இது என்று நினைக்கிறேன். நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த ஒரு மிக முக்கியமான காரணம் தொடர்பில் இன்று விளக்கம் அளிக்க வந்திருக்கிறேன். என்னுடைய கல்வி தகைமை தொடர்பிலான அத்தனை தகவல்களையும் இன்று சபையில் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இதில் ஏதாவது குளறுபடிகள் இருக்கின்றது என்று நினைக்கின்ற பட்சத்தில் நீங்கள் தேடி பார்க்கலாம். இதற்கு பூரண சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறது. நான் என்னுடைய ஆரம்ப நிலை பள்ளி பருவத்தை சென்ட் ரிச்சர்ட்ஸ் கன்வென்ட்டிலே ஆரம்பித்தேன். என்னுடைய முதலாம் தரத்திலிருந்து ஐந்தாம் தரம் வரை புனித தோமஸ் கல்லூரியிலே கல்வி பயின்றேன். ஆறாம் தரத்திலிருந்து ஒன்பதாம் தரம் வரை ராயல் கல்லூரியிலே நான் கல்வி பயின்றேன். ஆனால் நான் கல்வி போத்தராதர சாதாரண தர பரீட்சையை எழுதியது இலங்கையில் அல்ல. அதற்கு முன்பு நான் அந்த கல்லூரியிலிருந்து விலகிய போது எனக்கு கிடைத்த மாணவர் பிரியாவிடை சான்றிதழும் அதே போல மாணவர் தரச் சான்றிதழையும் இங்கே சமர்ப்பிக்க விரும்புகிறேன். நான் அங்கே கல்வி பயில்கின்ற போது சில காலம் கனிஷ்ட மாணவ தலைவனாகவும் இருந்தேன். 13 வயதுக்கு கீழ்ப்பட்ட கிரிக்கெட் அணியிலும் இருந்தேன். அதன் பிறகு என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக மில்ஹில் கல்லூரியிலே, லண்டனில் இருக்கிறது, ஐக்கிய ராஜ்யத்தில், அங்கு நான் கல்வி பயின்றேன். அங்கிருந்துதான் என்னுடைய கல்வியை தொடர்ந்து நான் சாதாரண தர பரீட்சையை எழுதுவதற்கு அங்கிருந்துதான் நான் என்னுடைய கல்வி போத்தராதர சாதாரண தர பரீட்சையை எழுதினேன். 83, 84ஆம் ஆண்டுகளில் நான் கல்வி போத்தராதர சாதாரண தர பரீட்சையை எழுதினேன். ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் பாடசாலைகளினுடைய பரீட்சை திணைக்களத்தின் கீழ் வருகின்ற ஒன்றிணைக்கப்பட்ட பரீட்சை திணைக்களத்தின் அனுமதியோடு நான் பரீட்சைக்கு தோற்றியிருந்தேன். இதிலே 2 ஏ சித்திகள், 2 பி சித்திகள், 3 சி சித்திகளை நான் பெற்றுக்கொண்டேன். இவைகள் அவற்றுக்கான சான்றிதழ்களாகும். எனக்கு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இல்லை என்று கூறியிருந்தார்கள். ஒரு ஆசிரியர் என்று கூறிக்கொள்பவர் 10 பாடங்களிலும் டபிள்யூ சித்திகளை பெற்றுவிட்டேன் என்று ஒரு கட்டுக்கதையை பரவ செய்திருந்தார். உண்மையில் கூற வேண்டும், நான் எழுதுகின்ற போது அந்த காலத்தில் டபிள்யூ என்ற முறைமையே கிடையாது. அது லண்டன் முறைமையின் கீழ் வருகின்ற கல்வி முறைமையினூடாக நான் பரீட்சைக்கு தோற்றியிருந்தேன். இதோ இருக்கிறது அதற்கான சான்றிதழ். எனக்கு சேறு பூசி அனைவர் தொடர்பிலும் நான் இப்போது உண்மையில் வருந்துகிறேன். அவர்கள் தொடர்பில் நான் கவலை அடைகிறேன். பொய்யுரைத்த அனைவருக்கும் நன்றி. அத்தோடு தான் என்னுடைய பாடசாலை வருடாந்த புத்தகங்கள், ஆங்கிலத்தில் ஸ்கூல் இயர் புக்ஸ் என்று சொல்வார்கள், மதிப்பேற்று அறிக்கைகள். 84ஆம் ஆண்டு கால பகுதியிலே நான் பாடசாலையினுடைய மாணவ தலைவராக இருந்தேன். 85ஆம் ஆண்டு நான் மாணவ தலைவர்களுள் ஒரு மிக முக்கியமான ஒருவராக இருந்தேன். 3, 84, 85, 86ஆம் ஆண்டுகளில் முதல் தர கிரிக்கெட் அணியிலே நான் இருந்தேன். 85ஆம் ஆண்டிலே கிரிக்கெட் அணியினுடைய முதல் தர கிரிக்கெட் அணியினுடைய செயலாளராக இருந்தேன். 6ஆம் ஆண்டு முதல் தர கிரிக்கெட் வீரராக நான் அந்த கிரிக்கெட் அணியினுடைய தலைவராக இருந்தேன். யாரும் சற்றே தாமதம் ஏற்படுத்த வேண்டாம், அல்லது நான் இப்போது பேசுவதை குளறுபடி செய்ய வேண்டாம். முழுமையாக கேட்பதற்கு எனக்கு உதவி செய்யுங்கள், அதன் பிறகு பேசுங்கள். நான் கூறிய அனைத்திற்குமான சாட்சி இந்த என்னுடைய பாடசாலை மதிப்பீட்டு அறிக்கைகளிலே இருக்கின்றன. அவை அனைத்தையும் நான் இப்போது சபைக்கு சமர்ப்பிக்கிறேன். 6ஆம் ஆண்டு அப்பர் சிக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அதாவது கல்வி பொதுராதர உயர்தர பரீட்சையினுடைய, அதாவது அந்த காலத்திலே இறுதி ஆண்டு என்று சொல்வார்கள். காலப்பகுதியிலே நான் உயர்கல்விக்காக படித்த 3 பாடங்களிலே மிக முக்கியமாக எனக்கு அந்த விடயங்களிலே கிடைத்தன 2 விடயங்களுக்காக பாடசாலையினுடைய அதி உயர் விருது கிடைத்தது. அதில் ஒன்று அரசியல் விஞ்ஞானம், வர்த்தக கல்வி. உயர்தரத்தினுடைய பெறுபேறை பார்த்தீர்கள் என்றால் 2 பி மற்றும் 1 சிக்கள் இருக்கின்றன. இந்த பரீட்சையும் ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் பரீட்சைகள் திணைக்களத்தினாலும் ஒன்றிணைக்கப்பட்ட பரீட்சைகள் திணைக்களத்தினாலும் நடாத்தப்பட்டது. 86ஆம் ஆண்டிலே நான் கல்வி பொதுத்தராத உயர்தர பரீட்சைக்கு தோற்றினேன். பொருளியலுக்கு எனக்கு சி கிடைத்தது, வர்த்தக கல்விக்கு பி கிடைத்தது, அரசியலும் நிர்வாகமும் எனக்கு பி கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து இவற்றை வைத்துக்கொண்டு நான் என்னுடைய பட்டதாரியாக மாறுகின்ற அடுத்த தருணத்திற்காக நான் லண்டன் பல்கலைக்கழகத்தோடு ஒன்றிணைக்கப்பட்ட பொருளியலுக்கும் அரசியலுக்குமான லண்டன் கல்லூரியிலே நான் இணைந்து என்னுடைய பட்டதாரி படிப்பை பூர்த்தி செய்தேன். 91ஆம் ஆண்டு நான் பட்டதாரியாக பட்டம் பெற்றேன். நான் எப்போதாவது கூறியிருக்கிறேனா சஜித் பிரேமதாச ஒரு பட்டதாரி என்று? இல்லை, நான் எங்குமே குறிப்பிட்டதே இல்லை. ஆனால் நான் ஒரு பட்டதாரி. என்னுடைய கல்லூரியிலிருந்து எனக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் அனைத்தையும் பூர்த்தி செய்து விட்டேன் என்பதற்கான தரச்சான்றிதழ் அது. பீடத்தின் வாழ்த்துக்களும் இருக்கிறது. இவற்றை நான் சமர்ப்பிப்பது இத்தனை சோதனைத்தனமான இத்தனை குறை கூறல்களுக்கு மத்தியிலும் நான் அமைதியாக இருந்து விட்டால் அது இன்னும் மௌனம் சாதிப்பது, மௌனத்தை கலைக்க வேண்டிய தருணம் என்பதனால்தான். இருக்கிறது நீங்கள் எல்லோரும் தேடிய என்னுடைய பட்டதாரி சான்றிதழ், பார்த்து கொள்ளுங்கள். பட்டதாரி ஆகிவிட்டேன் இல்லையா, அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் இல்லையா? அதனால் நான் லண்டனிலிருந்து அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகம், அதிலே நான் என்னுடைய மாஸ்டர்ஸ் கல்வியை தொடர்வதற்காக நான் விண்ணப்பித்தேன். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு என்னுடைய திறமையை பாராட்டி எனக்கு அனுமதி நுழைவை கொடுத்தார்கள். அதனை அடிப்படையிலே அமெரிக்காவின் மேரிலாண்ட் காலேஜ் பார்க் என்ற பல்கலைக்கழகத்தில் நான் மாணவனாக சேர்ந்தேன். அதிலே எனக்கு நான் மாஸ்டர்ஸை தொடர்ந்தது பொது நிர்வாகத்திலே நான் என்னுடைய மாஸ்டர்ஸை தொடர்ந்தேன். 91, 92ஆம் ஆண்டுகளில் நான் அதனை தொடர்ந்தேன். அந்த 2 வருடங்களிலுமே நான் 8 பாடங்களில் தோற்றினேன். அதில் 6A 2B சித்திகளை நான் பெற்றுக்கொண்டேன். இதோ இருக்கிறது அதற்கான சான்றிதழ்கள். அவ்வாறு மாஸ்டர்ஸை நான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற போது 993ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி உங்கள் எல்லோருக்கும் தெரியும், என் அன்புக்குரிய தந்தை குண்டுவெடிப்பிலே உயிரிழக்கிறார். காலஞ்சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள். அந்த சம்பவத்தோடு நான் படிப்பை இடைநிறுத்திவிட்டு நான் மீண்டும் இலங்கைக்கு வருகிறேன். இலங்கைக்கு வந்து என்னுடைய அரசியல் பணியை தொடர வேண்டிய கட்டாய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதன் காரணமாகத்தான் முதல் முதலாக நான் அரசியலுக்குள் நுழைகிறேன். அதுவரை நான் என்னுடைய அரசியல் பக்கமே நான் வந்தது கிடையாது. அதுவரை வராத எனக்கு காமினி திசாநாயக் அவர்கள்தான் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் பதவியை ஐக்கிய தேசிய கட்சியிலே தந்து என்னை அரசியலுக்குள் இழுத்து விடுகிறார். தந்தை ஒருபோதும் என்னை அரசியலுக்கு அனுமதித்ததும் கிடையாது, நான் வந்ததும் கிடையாது. அவர் இறந்ததன் பிறகு நிர்பந்தம் என்னை அரசியலுக்குள் தள்ளியது. என்னுடைய மாஸ்டர்ஸ் கல்வியை பூர்த்தி செய்வதற்கு எனக்கு எஞ்சியிருந்தது 1.5 வருடங்கள் தான். என்றாலும் நான் அதனை விட்டு விட்டு வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவ்வாறு வருகின்ற போதும் 4 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டிய இடத்தில் 3.79 மதிப்பெண்கள் பெற்றுவிட்டு தான் வந்தேன். அதாவது அதனை வைத்து எப்போது வேண்டுமென்றாலும் தொடரலாம். அப்படி ஒரு தைரியமான ஒரு வெற்றிகரமான சூழலை ஏற்படுத்தி விட்டு தான் வந்தேன். ஆனாலும் இன்னொரு விடயத்தையும் நான் இங்கே குறிப்பிட வேண்டும். நான் அங்கே படிக்கின்ற போது அமெரிக்காவினுடைய செனட் சபை உறுப்பினர்களுள் ஒருவரிடம் நான் என்னுடைய தன்னார்வ உதவியாளராகவும் நான் அந்த இடத்தில் இருந்திருக்கிறேன். காரணம், அங்கு பட்டப்படிப்பை மேற்கொள்கின்ற போது அது தொடர்பான அனுபவத்தை பெற்றுக்கொள்கின்ற அதன் அடிப்படையிலே செனட்டர் லெரி அவர்களிடம் அந்த காலத்திலே நான் ஒரு உதவியாளராகவும் இருந்தேன் என்பதனையும் இந்த நேரத்திலே குறிப்பிட வேண்டும். குடியரசுக் கட்சியினுடைய செனட்டர் அவர்.
சவுத், அதாவது தென்கோட்டா பிராந்தியத்தினுடைய உறுப்பினர் அவர். இது அவர் என்னை பாராட்டி அனுப்பிய கடிதம். நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கும் போது ஜனாதிபதி அவர்கள் ஏதோ பார்க்கிறார் போல் தெரிகிறதே. என்ன பார்க்கிறீர்கள்? நான் பேசுவதை கேளுங்கள். 2021ஆம் ஆண்டு 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே திறந்த பல்கலைக்கழகத்தில் மீண்டும் இணைந்து கொண்டேன். திறந்த பல்கலைக்கழகத்தில், அதாவது இலங்கையிலே நான் மீண்டும் இணைந்து கொண்டமைக்கு காரணம், அங்கே விட்டு விட்டு வந்த மாஸ்டர்ஸ் கல்வியை இங்கே தொடர வேண்டும் என்பதற்காக. எனக்கு முடியும் அதனை விட்ட இடத்திலிருந்து தொடர்வதற்கு. ஆனால் நான் மீண்டும் விட்ட இடத்திலிருந்து தொடராமல் ஆரம்பத்திலிருந்தே மீண்டும் கற்க ஆரம்பித்தேன். அது மிக முக்கியமான ஒரு விடயமாகவும் இருந்தது. தற்போது இருக்கக்கூடிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களும் எனக்கு அங்கே ஆசிரியராக, விரிவுரையாளராக கலந்திருந்தார். நான் இதுவரை யாரிடமும் இதனை கூறியது கிடையாது. அவர் ஒரு நல்ல ஆசிரியையும் கூட. அவரும் எனக்கு கற்பித்திருக்கிறார். அவருடைய விரிவுரைகளில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். என்றாலும் அப்போது ஏற்பட்ட அரசியல் சூழல், இலங்கையிலே போராட்டம் இடம்பெற்றது. அதன் காரணமாக அதனையும் தொடர முடியாத நிலை ஏற்பட்டது. நான் அப்போது எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தேன். ஆகவே எதிர்க்கட்சி தலைவராக என்னுடைய பணியையும் செய்து கொண்டு நாட்டு மக்களுக்கு ஆற்றக்கூடிய பணியையும் செய்து கொண்டு தான் நான் கற்றலை தொடர்ந்தேன். என்ற போதிலும் கூட மிக முக்கியமாக நான் திறந்த பல்கலைக்கழகத்திலே நான் உண்மையில் நுழைந்தது மாஸ்டர்ஸ் பணிகளை தொடர சூழல் மற்றும் அரசியல் இந்த இரண்டு விடயங்களுக்காகவும் தான் நான் நுழைந்தேன் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். நான் நுழைந்த இரண்டாவது மாஸ்டர்ஸ் பட்ட படிப்புக்கான ஒரு உள்நுழைவு என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதில் தோற்ற இரண்டு பாடங்களில் A- மற்றும் A+ இரண்டு சர சான்றிதழ்களும் என்னிடம் இருக்கின்றன. ஆகவே நான் 2019 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போதும் எனக்கு சேறு பூசினார்கள், நான் மடையன் என்று. 2024ஆம் ஆண்டு தேர்தலின் போதும் நான் மடையன் என்று சேறு பூசினார்கள். நான் மடையன் அல்ல என்பதனை இப்போது உங்களுக்கு நிரூபித்திருக்கிறேன். இது பொய் என்று யாருக்காவது தோன்றுமாக இருந்தால் பரீட்சித்து பார்க்கலாம். அப்படி தோன்றுகின்ற பட்சத்தில், அது உண்மைப்படுத்தப்படும் பட்சத்தில், நான் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலிருந்தும் நான் விலகுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் நான் கூறுவது அனைத்தும் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் நான் கூறவும் இல்லை. எனவே நேற்று நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் கேட்ட கேள்விக்குத்தான் இன்று நான் பதில் எடுத்து கொடுத்திருக்கிறேன். இது கொஞ்சம் நீண்ட நேரம் பதிலாக இருக்கிறது என்ற போதிலும் கூட நான் இதனை குறிப்பிடுவதற்கு காரணம், இதன் பிறகும் இது போன்ற நடவடிக்கைகள் யார் மீதும் செய்ய வேண்டாம். கீழ்த்தரமான அரசியல் யாரும் செய்யக்கூடாது. எனவேதான் இதனை செய்கிறேன். நான் மேலதிகமாக ஒரு விடயத்தை இங்கே எடுத்து வந்திருக்கிறேன். என்னுடைய பிறப்புச் சான்றிதழையும் எடுத்து வந்திருக்கிறேன். யாருக்காவது நான் யார் என்ற சந்தேகம் இருக்கிறதா? நான் தான் சஜித் பிரேமதாச, பிரேமதாசவினுடைய மகன். நன்றி.